போடியா. ஐயோ மட்டையில போட்டு இழுக்கிறையா? அப்படி எத்தனை இழுல இழுக்கிறீங்க பாப்போம். என்ன ஒரே இழுல. வெள்ளை காய்ச்சி நொங்கு வெள்ளை கலர்ல இருக்கா? இது வந்து கொட்டை காய்ச்சி நொங்கு. எல்லாம் குடிங்க, நீங்களே குடிங்க, குடிங்க, குடிடா. ஏய் நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும்டா. அடிபட்ட நொங்கு தான்டா நல்லா டேஸ்டா இருக்கும். இந்த வருஷத்துல இன்னைக்கு தான் நுங்கட்ட வந்திருக்கோம். மச்சான் நுங்கு அறுத்துக்கிட்டு இருக்கான், கொலையை தேடிக்கிட்டு இருக்காங்க. மரத்து மேலே கொலை இருக்கான்னு. இருக்கலாம் மச்சான் கொலை. அருமைச்சி டக்குன்னு நாலு நுங்க குடிச்சிட்டு கிளம்ப. போடு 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 போடியா. ஐயோ மட்டையில போட்டு இழுக்கிறையா? மட்டையில போட்டு இழுக்கிறான்டா. ஐயோ மட்டை தான்யா அது. மச்சி இங்க ஒண்ணாங்க, நான் இருக்கிறேன். அது தெரியும். இங்கிட்டு வா, அங்கிட்டு தான் இருப்போம், அங்கிட்டு தான் இருப்போம். நல்லா தெரியுது.
இங்க பாருங்க, இருங்க இருங்க.
இருங்க.
வீடியோ எடுக்க ஆரம்பித்து விட்டேன்.
தீட்னி என்ன அருவாவ?
வீட்டுல இருங்க, இந்த பாருங்க இருக்கு.
இரு இரு, எப்படி ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் அப்படியே
ஆ இருங்க பாருங்க.
இரு, வர்றேன். இரு இழுனா அப்படி ஒரு இழுதான் ரொம்ப வெளி இழுத்துக்கிட்டு இருக்கான்.
நான்
அழகடை எவ்வளவு வெயிட்டா இருக்கு. பச்சை கொம்படா. ஐயோ ஏ தள்ளுக்கடா, தலையில எதுவும் வந்துட போகுது.
ஐயோ, இப்போ கேமராமேன் தானே போகும்.
ஐயோ எவ்வளவு வெயிட்டா இருக்கு. யாரா வச்சது கம்பு?
நான் தான்.
ஏய் தோலை சீவிர போன உடனே.
ஒரு நாளைக்கு 5 மரம் ஏறுவேன் ஒரு 6-7 வருஷத்துக்கு முன்னாடி. இப்ப இந்த ஒரு மரத்துக்கே முக்குது, அழகுல இருக்கிறதுக்கே முக்குது. எப்படி
தூக்கி தூக்கிடுங்க.
எப்படி
ஏய் அந்த வீடியோ
உனக்கு சிரிப்பா, உனக்கு சிரிச்சனா நொங்கு கிடையாது, பாத்துக்க.
கம்பி வச்சு புடிச்சிக்கிறது இல்லையாடா?
என்ன விழுந்துருச்சா?
இதுல உருண்டு பரட்ட.
மாப்பிள்ள கடுக்கா, இது நொங்கு மாப்பிள்ள. யாருங்க அருமையான நொங்கு, அருமையான குலை, நல்ல குலை. அறுத்ததுல இப்போதான் நல்ல குலை. இந்த குலை இருக்கிறவன் தான் உருண்டுட்டேன்.
சரியான உழுக்காட, ஆனா கேமரால தெரியல.
உருண்டே தெரியாது, உருண்டே தெரியும், ஆனா நான் உள்ள உருண்டது தெரியாது. வாங்க அடுத்த மரத்துக்கு போவோம்.
நம்ம போலாம்.
நீங்க வாங்க காய்ஸ், முன்னாடி வாங்க காய்ஸ். வாங்க நடந்து முடியா முடியா முடியா. மாப்பிள்ள எங்க மாப்பிள்ள இன்னைக்கு ஆள்லாம் கம்மியா இருக்கு?
ஆள்லாம் எல்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டாங்க.
மே மாசத்துல எங்க ஸ்கூலுக்கு போறாங்க? எங்க ஊர்ல எல்லாம் இப்படிலாம் மரம் தேடிக்கிட்டு இருக்காங்க. வேண்டாம், போனோம்னாலே அவ்வளவு மரம் கிடக்கும். மாப்பிள்ள நீங்க அங்கிட்டு போயிருங்க, தலையில இலையில விழுந்துட போகுது. இப்ப மாமா எப்படி உருண்டை பாத்தீங்களா?
ஒண்ணு ஓட தெரியல.
பாருங்க, காட்டிக்கிட்டா உங்க சூப்பரா காட்சி பண்ணி மாப்பிள்ள. போட்டுருச்சு போட்டுருச்சுங்க. உருண்டதுல கையில முள்ளு போட்டுருச்சு, கையிலேயும் போட்டுருச்சு.
ஒன்றும் தெரியல இங்க கேமரால.
வந்துருச்சா மாப்பிள்ள? பிரிக்கிக்கிட்டு இருந்தாருங்க, வந்துருச்சு முள்ளு. நேரத்துல இருக்கு கருப்பு கலர்ல இப்படிதான் இருக்கும் முள்ளு.
இப்படிதானா முள்ளு இருக்கும்? ரொம்ப
உள்ள குத்தி முறிஞ்சிருச்சுடா. வேற கால்லாம் வர போச்சுடா.
டேய் கேமரா ஆட்டாதடா.
அது போயிட்டு இருக்காது.
ஓ
பண்ணு.
மேலே ஏத்தனியா?
இந்த மாதிரி குலை தெரியுது.
இங்க அங்கிட்டு உள்ள குலை சரியாயா?
இந்த குலையை அறுத்தா போதும்.
அது மேல உள்ள கம்பளை போட்டு இழுக்குனே அழகு மட்டை மட்டை இருக்குல்ல, மட்டைக்கு மேல போட்டாதான் அந்த இதுக்கு போகும். மேல கொண்டு வா. இது இது ஏத்து ஏத்து. ஆ கீழே, அது கீழே விடு. ஆ ஏத்து, இப்போ ஏத்து, திரு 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 ஏத்து. இந்த பின்னாடி வா. இப்போ போ. அழக்கில் எப்படி நொங்கா இருக்கிறதுன்னு மரம் ஏற தரலாட்டி. எங்கேயா இது ரகம் பாயா?
கீழே இருக்கு பாருங்க.
டாட்டா.
அது தெரியும். இது பார்க்கலாம்.
இது எத்தனையோ ஒரு 20 கிலோ இருக்கும் போல கம்பு.
ஆமா கைஸ், வாங்க கைஸ்.
போடு. ரெண்டே இலையில எடுத்துட்டானே மச்சான்.
நீங்கள் தான் ஒரு 2 3 இல்ல.
ஏய் நான் ஒரே இல்லடா, என்ன அந்த ஒரே இல்ல.
ஒரே இழுவா
ஏய், ஒரு இழு தான் இழுத்தேன். அழகு எடுத்து எடுத்து தான் இழுக்கல. அழக இழு இழுத்தேன். அழக திருப்பி தூக்குனேன். நான் இவனை மட்டும் தூக்கிட்டு தூக்கிட்டு இழுத்தேனா? அழகு சார்பா இருந்தா ஒரே இழுல வந்துருங்க நுங்கு. மச்சான் தீட்டல ஒழுங்கா அழக.
இன்னைக்கு தான் மிஷின்ல தீட்டுனது.
4 5 கடுக்காயா? கடுக்கா பாருங்க, நுங்கோட கலரே மாற்றி தெரியும் நுங்க பார்க்கும் போதே. இந்த பாருங்க மஞ்சள் கலந்துருக்கா. இதெல்லாம் கடுக்காங்க. ஐயோ புடு மாப்பிள்ள, அதை இதுவுமே கடுக்காதான் மச்சான். மச்சான் இது மட்டும் இருக்காத, இழுக்காத. இது வந்து கடுக்காங்க. இது வந்து இங்கிட்டு உள்ளது வந்து நுங்கு. இதை உரிச்சு பார்த்தாலே தெரியும் அதோட கலர் சேஞ்சிங். உரிக்காமலே தெரியுது பாருங்க. இது நுங்கு, இது வந்து கடுக்கா. இதை சாப்பிட முடியாது.
ரொம்ப குடிப்போம்.
இது வந்து பனம்பழமாக ஆகிட்டுருக்கு பாருங்க. பனம்பழமும் இதே மாட்டம் தான் இருக்கும். பனம்பழம் ஆகும்போது முழு பனம்பழமே இந்த கலரில் தான் இருக்கும். இது முக்கா பனம்பழம். கொஞ்சம் எத்தனை இலையில இழுக்கிறீங்க பார்ப்போம். என்ன ஒரே இலையில இழுத்துட்டு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டான் மச்சான். உங்களுக்கு ஒன்று மரம் ஏதாவது தெரியுமா?
வேறு தெரியாது.
இதை எத்தனை வருஷமா அழகில் இழுத்துக்கிட்டு இருக்கீங்க?
2 நாளா 2 நாளா
இல்லை பிறந்ததுலேருந்து இழுத்துக்கிட்டு இருக்காப்புல கேள்விப்பட்டேனே.
ஒரு வாட்டி
மச்சானுக்கு மரம் ஏற தெரியாதா அவனுக்கு?
ஒரு வாட்டி ஏறுனாச்சு.
ஏற தெரியாதாங்கிற அப்புறம் ஏறுஞ்சுன்னா பாதியோட இறங்கி இப்படி வந்துடுவான்டா.
ஏறுனுச்சு. ஏறி வெட்டுனதானே.
தலையில விழுந்துச்சா? எப்பயா அது
இப்படி புடிச்சுக்கிட்டு வெட்டி இந்த மரத்துல ஏறி
நான் அந்த மரத்தில் அங்கே நான் இருந்துட்டு
தலையில விழுந்துருச்சா?
தலையில
வெட்டா விழுந்துருச்சா? கொலை விழுந்துச்சா? அருவா விழுந்துச்சா?
கொலை மரத்துல ஏறி வெட்டுறப்ப
இப்ப நான் விழுந்தேனே அது மாட்டவா?
மண்டையில மூக்கு விழுந்துச்சு.
ஏ பரணி என்ன பண்ற? அங்கிட்டு போ, அழகு இங்கிட்டு வா. முடியா ஓடு ஓடு, உழுக போகுது. முடியாந்துரு, ஓடு. கடுக்கா போச்சு போச்சு போச்சு. எங்க பரணி பாத்தியா அவன்கிட்ட வருது. அங்க யாரு இல்ல, அதை எங்க கொண்டு போறீங்க? அதுக்கு ஒண்ணு கடுக்கா. நீங்க வாங்க, கொலையை தூக்குங்க. இங்க வாங்க, அந்த மரத்துல, அந்த மரத்துக்கு போங்க. அது நல்ல நுங்குடா, அதை எடுத்துட்டு வாடா. அந்த வாரம் அங்கிட்ட ஒரு சின்ன நுங்கு இருக்கு பாரு, அதுவும் நல்ல நுங்குடா. யோ என்ன பண்ற?
பூந்துக்கிட்டு எடுக்கிற மச்சான்.
எடுங்க மச்சான். இது என்ன நுங்குயா? சதக்காட்சி, கொட்டைக்காட்சி, வெள்ளைக்காட்சி. இது என்ன நுங்கு?
இது கொட்டைக்காய்ச்சி இல்ல, சதக்காட்சி.
ஆ சதக்காட்சி, கொட்டைக்காட்சியா?
சதக்காட்சி கொட்டைக்காட்சி முன்ன பின்ன பார்த்து அதான் கொட்டைக்காட்சி.
கொட்டைக்காட்சிங்கிறது எது? கொட்டைக்காட்சி.
அந்த மரத்துல இருக்கிற சதக்காட்சின்னு
சதக்காட்சினா என்ன? சதக்காட்சிங்கிறது நுங்கு இவன் தலையோட பெருசாக இருக்குங்க, அதுதான் சதக்காட்சி. சின்னமாக இருந்தால் கொட்டைக்காட்சி. கொட்டைக்காட்சிங்கிறது சின்ன நுங்குல கண்ணி ஆழமாக இருக்கும். இது வந்து
அது அங்க இருக்கு. அந்த அர்த்தாங்க எல்லாம் கடந்து அந்த நீங்க கூட சொன்னீங்கல்ல போகுமான்னு கேட்டதுக்கு வேணாம்னு சொன்னீங்கல்ல, அதான் இங்க அர்த்தம் தான்.
எங்கே அறுத்தாங்க? ஆ
அந்த
சிச்சி எப்போ காய்ச்சிச்சு நுங்கு?
2 வருஷம் இருக்கிறப்ப காய்ச்சி இருக்கு.
இல்லை 2 வயசுல நுங்கு காய்க்குதா? உனக்கு தெரியுமா 2 வயசு ஆகுதுன்னு மரத்துக்கு?
சின்ன வயசுல இந்த ஊர்ல ஒரு நேரத்துல இந்த வர ஃபுல்லா பனைமரம் தாங்க இருக்கும், பனைமரம் இருக்கும். அதே சமயத்துல இங்கிட்டு ஈச்சங்காடு, வெறும் ஈச்சங்காடு. இப்ப இருக்க ஈச்சங்காடு
இல்ல, அதை வெட்டி அழிச்சிட்டாங்க.
கடுமையான ஈச்சங்காடா இருக்குங்க. உள்ள அப்படியே அமேசான் காட்டுக்குள்ள போறாப்புல வச்சு நுழைஞ்சு நுழைஞ்சு போவோம் நம்ம ஈச்சங்காட்டுக்குள்ள. அவ்வளோ ஈச்ச மரம் இருக்கும். இப்போ ஒன்றும் இல்லை, எல்லாம் பிளாட் போட்டு, பிளாட் போட்டாங்களா தென்னை மரம் போட்டாங்களாடா,
இப்போ மொட்டையா தான் வச்சிருக்காங்க.
மொட்டையா போட்டாங்களா, எல்லாம் அழிச்சிட்டாங்க.
ம்.
ஏய் நிஷா, போ, அங்கே உள்ள முங்க தூக்கிட்டு வா.
போனோம்னா ஒரு ஆளு 10 கிலோக்கு ஈச்சம்பழம் பிடிங்கிட்டு வருவாங்க.
என்ன இருக்குது தானேப்பா?
அந்த அளவுக்கு காடு இருந்துச்சு. இப்போ ஒன்றும் இல்லை.
போப்பா, என்ன இருக்குப்பா? 2-3 கிலோ வெட்டணும்பா.
மச்சான் தள்ளிக்கங்க, தலையில விழுந்துற போது கொலை பெர்ரு அங்கிட்டு ஓடுங்க.
வா பெருணிங்கிட்ட வா.
இப்ப நம்ம அறுக்க போற வந்து நொங்கு மரம் வந்து கொட்டைக்காய்ச்சி வெள்ளைக்காய்ச்சி நொங்குங்க. வெள்ளைக்காய்ச்சிங்கிறது வெள்ளை கலர்ல இருக்கும், அதே சமயத்துல தண்ணி ஆழமா இருக்கும். சதக்காய்ச்சிங்கிறது நல்லா இத்த தண்டி இருக்கும், ஆழமாவும் இருக்கும். ஆனா நொங்கு வந்து பெருசா இருக்கும். அதே அளவு ஆழம் தான் இந்த வெள்ளைக்காய்ச்சி கொட்டைக்காய்ச்சிலையும் இருக்கும். இப்ப நான் வெள்ளைக்காய்ச்சி அறுக்கிறேன், அறுத்துட்டு காமிக்கிறேங்க. வெள்ளைக்காய்ச்சி கொட்டைக்காய்ச்சி இது வந்து வெள்ளைக்காய்ச்சி நொங்கு, வெள்ளை கலர்ல இருக்கா. இது வந்து கொட்டைக்காய்ச்சி நொங்கு. எல்லாம் சின்ன நொங்கு தான், ஆனா ஆழமாயிரும். இது வந்து அப்படி இந்த சைஸ்ல கடுக்காவாயிரும், பனம்பழமாயிரும். அதனாலதான் இதை கொட்டைக்காய்ச்சி நொங்குன்னு சொல்றது. இந்த வந்துட்டு எங்கடா எத்தனை கொலை? 2. ஒண்ணு தூக்கிட்டு வந்துட்டோம்னு நினைக்கிறேன்.
ஏ, அங்கிட்டு நான் நிக்கிறேன்.
எடுத்து புறக்குங்க, அதான் அதான் கடுக்காயிருக்கு. போதுமில்லையா நொங்கு?
ஆ.
ஓட்டனாச்சியா இழுக்கு தெரியுது. அலக்கை வெட்ட சொன்னேன். இன்னொரு 4 நொங்கு குறிச்சிருக்கணும். நீங்க ஒரு நொங்குக்கே முக்குறீங்களே.
ஆரம்பமே
ஆரம்பமே
போடு போடு. அடுத்து நான் குறிக்கிறேன்.
தள்ளிக்க பெருணி.
இது வந்து கொட்டை காய்ச்சி பாருங்க, கடுக்காயிருச்சு. கடுக்கா மச்சா? ஐயோ எங்கேயா சூப்பர் நுங்கு சத
ஏய் சூப்பர் முங்க. இருங்க, நான் வெட்டி காமிக்கிறேன்.
சொலையாயிருச்சியா. இதை சின்ன பிள்ளைகள்லாம் கொடுக்கக்கூடாதுயா. இங்கே விட்டு ஐயா அருவாவே எதுக்குது?
எல்லாம் சாப்பிடலாம். வயிற்று கலக்கலாம், சாப்பிடதான் செய்யணும்.
இது அடி நமக்கு கடுக்காக
நல்லா கடுக்க
தலையை கட்டாத.
ஏய் இதை சாப்பிட்லாமா? நம்ம சாப்பிட்லாம், அவங்க சாப்பிடக்கூடாது.
சாப்பிடலாம் சாப்பிடலாம்.
கடுக்காதா?
கடுக்காவா? ஒன்று ஒரு ஒரு வெட்டில் ஐயோ தப்பிச்சிச்சுடா.
இதுக்கு 3 4 4 8.
ஏய் ஏய், நான் நொங்கு குடிச்சு பல வருஷம் ஆச்சுடா, அதான்டா.
ஏய் தள்ளி உட்கார்றா தானே.
ஐயோ மச்சான், என்ன மச்சான் உன்னையோட மோசமா குடிச்சிக்கிட்டு இருக்கேன்.
நொங்கெல்லாம் ஊத்துது மச்சான்.
அருவா சரியில்லையா? எப்படி கலக்கிட்டமா? மொதல் நொங்கு, அருமையான நொங்கு.
நெகல்ல இருங்கடா.
வா, யாருக்கு இந்த நொங்கு வேணும்? ரெட் கலர், ரோஸ் கலர் இது செம்ம டேஸ்டா இருக்கும். அருமையான நொங்குடா. இது வேணுமா இல்லை வேற நொங்கு வேணுமாடா?
வேற முங்கு தண்ணி.
சரி ஃபஸ்ட்டு
இது என்ன நொங்குடா?
யா எந்த மங்கா
ஏய்
எல்லாத்துக்கும் மூணு மூணு
இருந்தாங்க?
என்னடா குடிக்கிற, பாதி நனைஞ்சிருச்சு.
தள்ளி உட்கார்றா.
இது கரை போகாது தெரியுமா? வெள்ளையில அப்படியே மஞ்சள் கலர்ல இருக்கும்.
சீலை
ஏய் போடா, வண்டிக்குள்ள ஒரு பெண் டிஷர்ட் இருக்கு, போய் தூக்கிட்டா. அது நீங்க தானே கேட்டீங்க, எடுத்தாந்து கொடுக்குறீங்களா? இதுல வேற குடிங்க, நீங்களே குடிங்க, குடிங்க, குடிடா.
மச்சான் நல்லா இருக்கு.
ஏய் நல்லா சூப்பரா இருக்கும்டா.
அது உடஞ்சிருச்சு.
அடிபட்டு நுங்கு தான்டா நல்லா டேஸ்டா இருக்கும்.
ஏன்டா நல்லா இருக்கா? எடு.
குடியாப்புல, அதுக்கு ஒரு தனி டேஸ்ட். குடிங்க, நல்லா இருக்கா? ஆ, அப்புறம் என்ன தூக்கிட்டு எறிகிறீங்க?
தள்ளி இருந்தோம். அப்புறம் போதும் மச்சான்.
அடா
வெட்டு மச்சான். ஐயோ என்னையா தண்ணி சுத்தரா ஊத்தி போச்சு. ஏயா ஒழுங்கா வெட்ட மாட்டியாயா? வெட்டியா இப்போ அழகா வெட்டியா? அருமையான நுங்கு இது.
வெட்டுப்பட்டு ரொம்ப டேஸ்டா இருக்கும்.
மாமா இங்க இருங்க.
இந்தாங்க மாப்பிள்ள, வெள்ளை காய்ச்சி யாருக்கு வேணும்?
என்ன பேரு? ஏய் நீ குடிடா ஒன்று.
எனக்கு தாங்க.
குடிங்கயா.
அதான் குடிங்க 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 குடிங்க.
இந்த குடிக்கிறேன் இந்த வெள்ளை காய்ச்சி. இது வந்து இதாக இருக்கும், சுளையா இருக்குங்க அந்த நுங்கு.
அடா
வெட்டுக்க மச்சி. பாருங்க, அதுக்குள்ளேயும் கடுக்காவாயிருச்சு. அரை சொல்ல, இது முக்கா சொல்லன்னு சொல்லலாம்.
என்ன எப்படா
தூக்கி காமி மச்சான் அந்த குலைய. இது வந்து கொட்டைக்காய்ச்சி நுங்கு, பார்க்க உத்துணூண்டு நுங்கா இருக்கு பாருங்க. ஆனால் வந்து ஆழம் நிறையா இருக்கும் இதுல.
நினைச்சியா?
நான் வெட்டு மச்சான் ஃபர்ஸ்ட். இல்லை சின்ன நுங்கை வெட்டி காமி.
ஜே அடியா.
யோ நல்ல நுங்குயா ஏயா? ஏங்க சின்ன நுங்கு தான் இதே. சதக்காட்சி நுங்குல இதில் வந்து இவ்வளோ ஆழம் இருக்காது. இது கொட்டைக்காய்ச்சினால இவ்வளோ ஆழம் இருக்கு பாருங்க. இந்தடா சீதர்,
தூக்கி போடுங்க.
நான் உஷாட்ட
இந்தா
எனக்கு கொடுங்க கொடுங்க.
அதை என்ன கொடு. ஏனா இது என்ன கேள்வி மாப்பிள்ள, ஏன்னு கேட்குற? பிற நீ உனக்கு இங்கிட்ட அடுக்கி இருக்கே நுங்கு.
அந்த நொங்கெல்லாம் எடுங்க.
நீலாம் ஒரு நுங்கா குடிக்கக்கூடாது. ஏன் சின்ன பிள்ளை, உனக்குலாம் தடுமா பிடிக்கும், சளி பிடிக்கும், கண வரும். குழந்தைகளுக்கெல்லாம் கொடுக்கக்கூடாது. உனக்கு அந்த ஒத்த நுங்கோட முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். சரியா?
அடுத்து வழி பண்ணி போச்சுடா.
ஏ நீ பல வாட்டி விரல்ல வெட்டிக்கிட்ட தானே நீ. சொலை எடுனா என்ன எப்படி எடுத்துட்ட?
அருமை அருமை அருமையான மங்கா இருக்கு ஸ்ரீதரி.
அருமையான சொலை. அப்படியே எடுத்தா இங்கே கொடு, சாப்பிட்றேன்.
அதை தானே எடுக்க பார்த்தேன்.
அங்கே சொலை நொங்கு. மாப்பிள்ள சொலை சாப்பிட்றீங்களா?
ஆகாது ஆகாது ஆகாது.
ஆகாது.
ஆ ஆ
என்ன இருக்கு? சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
இதுவே போதுமா? நான் முடியும்.
எனக்கு
போதும் நொங்கு போதும்.
பெண்ணி போதுமா வேணுமா? ஏன் பெண்ணி?
சீ, என்ன நொங்கு பிரணி இப்படி இருக்கு? சீ
ஹே
ஏ சவுண்டு. ஏய் எனக்கு ஒன்று செஞ்சு தெரியா மச்சான்?
வீடு எப்படி?
இது பூரா நான் குடிக்கிறேன்.
அண்ணே எனக்கு மாதிரி செஞ்சு தரேன்.
ஹே அடுத்து அடுத்து தின்னு எவ்வளோ நேரம் நிற்கிற?
விக்னேசன நம்மளுக்கு.
வேண்டா.
இதெல்லாம் வெட்டி போட்டீங்கன்னா காய் நான் வந்து குறைக்கிட்டு போகல.
இப்போ அழுட்டு வாங்க மாட்டுக்கு.
கூட வச்சிருக்கேன், கொண்டு போயிருந்தா இப்போ மாடு வரும்.
இதெல்லாம் மாட்டுக்கு கொண்டு போயிடுவோம். இப்போ சின்ன வயசில் என்ன பண்ணுறதுன்னா, பனைமரம் ஏற தெரியாது.
சரி
இந்த இவனை மாட்ட வயசில் பனைமரம் ஏற தெரியாது. ஊருக்குள்ள நிறையா பேர் நுங்கட்ட கூட்டிகிட்டு போக மாட்டாங்க. சுடுகாடு பேய் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போக மாட்டாங்க.
இதெல்லாம் கட்டுறியா?
அவங்க போனதுக்கப்புறம் அவங்களுக்கு தெரியாமல் போயிட்டு இந்த மாட்டை கிடக்குது பாருங்க, ஏடு ஏடா இந்த கரம்பையில் உள்ளதை இதை நோண்டி சாப்பிட்றது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
கொண்டு முடியாது.
ஏன் மாப்பிள்ள அழகாக வருது பாருங்க மாப்பிள்ள. நான் மாப்பிள்ள சொலையா சொலையா சொலை எடுயா, அழகா எடுக்கலாம்.
விக்னேசன இது எனக்கு.
அந்த மாதிரி சொல்ல
விக்னேசன
கத்தாமல் இருக்கிறியா என்னப்பா? எடு மச்சான் அழகா. ஏய் அழுக்கு போகாதியா.
ஏய் ஸ்ரீதரி கையை அங்கேயும் விடாத.
நான் அம்மாட்ட சொல்றேன்.
சரி அப்படியே கிராஸ்ல போவோம்.
எது
விக்னேஷ் அருவா வெட்டினானா?
மீன் பிடிக்க போறோம் தானே?
ஆ போவோம் மாப்பிள்ள.
மத்தியானம் போவோமா இல்ல போயிடுவோமா?
இப்போ கொஞ்சம் லேட்டாக போவோம் மாப்பிள்ள மீன் பிடிக்க.
அதான் இன்னைக்கு தான் மொத மொத இந்த மாமாவோட மீன் பிடிக்க போறேன்.
ஏன்
அப்படியே சொல்லையா அது மாமாக்கு.
இருங்க மாப்பிள்ள. அருமையான சோலை.
மாமாக்கு அடக்காத மாமாக்கு.
மாமா நான் திங்கிறது போட்டோ எடுக்கணும்.
ம்
போட்டோ எடுக்கணுமா? மச்சான் வீடியோ எடுக்கணும், வீடியோ.
ம்
ஏய் இருடா
இந்த மாதிரி தின்னா இவனும் இல்ல.
உஷா.
மாப்பிள்ள மாப்பிள்ள நெஞ்சில் அடிச்சு பிடிச்சி.
ஏய் நெஞ்சில நல்லா கடிச்சு தின்னு வயிற்று வலிக்கும் சொல்லிட்டேன்.
அப்புறம் மாமா தான் குடிச்சு இருந்தாங்க, வயிற்று வலிக்குன்னு சொல்லக்கூடாது. அப்புறம் நம்ம போய் கம்மாயில குளிச்சிருவோம்.
கம்மாயில சோனா இருக்கு மச்சான்.
அன்னைக்கு குளிச்ச மாதிரி சொன்னா அடிச்சிச்சா உனக்கு?
நான் குளிக்கவே இல்லை.
உள்ள இறங்குனே இல்லை மீன் பிடிக்கிறதுக்கு?
விக்னேஷ் அண்ணே.
அதான் நம்ம
மாப்பிள்ள வாயிலேருந்து பிடிக்கிறாதீங்க, எங்கள் தலையெடுங்க.
ஒத்த கண்ணி இல்லையாப்பா? ஒத்த கண்ணி எனக்கு ஒன்று வந்துச்சுடா.
யார் அந்த இந்தோனேசியா பையன் மனுஷன்.
எனக்கு ஒரு ஒத்த கண்ணி வெட்டி தப்பா.
எவ்வளோ தாண்டா ரெண்டு பேரும் திங்கிறீங்க? ம்
அப்பா
ஏய் நருன்னு கொடுக்கா, நருன்னு நிறையா குடிச்சிட்டான்.
ஊரியா குடிக்கிட்டேன்.
குளிச்சா சரியா போயிடும்.
அவர் சொல்லுவான், மாமா சரவண மாமா தான் என்னை கூட்டி போனா நுங்கு குடிக்க.
நான் குளிச்சிடுவேன்.
பெண்ணு உனக்கு போதுமா வேணுமா?
குளிச்சிருவியா?
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க,
பெண்ணு சொல்லு.
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை
கமெண்ட் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நம்ம வீடியோவை ஃபாலோ பண்ணுங்க.
ஆமா, இந்த குறும்பையெல்லாம் மாட்டுக்கு வந்து அள்ளிட்டு போங்க. நிறைய குறும்பை சேர்ந்துருச்சே, வெட்டி அப்படியா சாக்கு எடுத்தாந்து அள்ளிட்டு போவோம்.
அப்பா
தண்ணி.
எப்பா நீ எவ்வளவு தாண்டா குடிக்கிற, வாடா அங்கிட்டு.
ப்ளீஸ் புடி
இதெல்லாம் வீட்டுக்கு. இது வந்து கடுக்காங்க, இது கடுக்கா.
ரெண்டு கையிலும் பிடிப்பா.
மற்றதெல்லாம் தனி நொங்கு. இந்த போல இது வீட்டில் இருக்க குட்டீஸுக்கு. அருவாலாம் பல பலன்னு தீட்டி கொண்டாந்துருக்காங்க. ஆனால் ஒழுங்காக தான் இருக்க மாட்டுது. மட்டையில் மாட்டிக்கிடுச்சிங்க பாருங்க. வந்து வால்வு கட்டு மிஷினை வச்சு தீட்டிருக்காப்புல. தீட்டினாலும் அந்த அளவுக்கு ஷார்ப் இல்லைங்க, அந்த கலரிங் தான் தெரியுது.
அவ்வளோ எல்லாம் கிளம்பு.